வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்மளோட PSR Propertiesல பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு வீடு லோ பட்ஜெட்டில் வந்திருக்கு. பதினோரு லட்சத்துக்கு வீடு வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்க போகிறோம். அதுவும் கிழக்கு பார்த்த வீடுங்க. இது இது பார்த்திங்கன்னா ஒரு ஓட்டு வீடு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சன் இருக்குது. முன்னாடி வந்து வராண்டா அது பெருசாக இருக்குதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஹாலு. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஓட்டு வீடாக இருக்குது. முன்னாடி வராண்டா வந்துட்டு சிமெண்ட் ஷீட்டில் இறக்கியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முன்னாடி வண்டி நிறுத்துறதுக்கும் ஸ்பேஸ் இருக்குது. இது பார்த்திங்கன்னா வராண்டா. இதுவுமே இதவே நீங்கள் ஹாலாக யூஸ் பண்ணிக்கலாம். உள்ளே இருக்கிற ரூமை நீங்கள் பெட்ரூமாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். சமையல் கட்டு பக்கத்துலேயே இருக்காப்புல இருக்கும். ஷெல்ஃப்ஸு ரேக்ஸ் எல்லாமே உள்ளே உங்களுக்கு ஃபிட் பண்ணி வச்சுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா வராண்டா. மொத்தமாக பார்த்திங்கன்னா ஒன்றே முக்கால் சென்ட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. கிழக்கு பார்த்த வீடு. காத்தோட்டம் வெளிச்சத்துக்கு எல்லாமே அவங்க வந்துட்டு விண்டோஸ் ஆட்டம் வச்சுருக்காங்க. முன்னாடி பாருங்கள், டூ வீலர் நிறுத்துறாப்புல உங்களுக்கு ஸ்பேஸும் இருக்குது. ஈபி தண்ணி எல்லாமே இருக்குதுங்க. குடியிருப்புகளுக்கு மத்தியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி சேல்ஸுக்கு வந்திருக்கு. உங்களுக்கு பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. திருப்பூர் மாவட்டத்தில் பெருமாநல்லூருக்கு பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த பற்றின மேலும் தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்க்ரீன்லேயே நம்பர் வரும். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பெருமாநல்லூர்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. கிழக்கு பார்த்த சைட்டுங்க இது. ஸ்க்ரீனில் நம்பர் வர்றதுக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோவில் நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.